எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முகத்தை பளபளப்பு ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிய வீட்டு வைத்திய முறை. இதை வந்து பாத்தீங்கன்னா வைத்தியம் அப்படின்னு சொல்றதை விட இது ஒரு நார்மலான ஒரு விஷயம், பண்டைய காலத்துல தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்த ஒரு விஷயம், நாளடைவில் மறந்து போன ஒரு விஷயம். இதை பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பியூட்டி பார்லர் அப்படின்னு சொல்ற அழகு நிலையங்கள்ல இதை வந்து செஞ்சு தராங்க மணி வாங்கிக்கிட்டு. நாம் அதிகப்படியான பணத்தை செலவு செய்யாமல் வீட்டில் இருந்தபடியே நம்மளுடைய முகத்தை எளிமையான முறையில் பளபளப்பான முகமாக மாற்ற முடியும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் அந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு வாழைப்பழம். வாழைப்பழத்துல இருக்கக்கூடிய ஒரு வகையான அமிலம் என்ன பண்ணும்னா, முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த திசுக்களை வெளியேற்றும். இதன் மூலமாக முகம் நல்ல வசீகர தோற்றத்தோடு இருக்கும். இதோடு ஆலிவ் ஆயில் இருபத்தஞ்சு மில்லி உங்களுக்கு தேவைப்படும். ஆலிவ் ஆயில் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் இது எல்லாத்தையும் நீக்கி முகத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாற்றும், முதுமைத்தன்மையை குறைக்கும். இருபத்தி ஐந்து மில்லி ஆலிவ் ஆயிலை ஒரு வாழைப்பழத்தை உளிச்சிட்டு உள்ள இருக்கிற பழத்தை நல்லா பஞ்சாமிர்தம் மாட்டம் பிசைஞ்சிட்டு அதில் இருபத்தஞ்சு மில்லி ஆலிவ் ஆயிலை மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு கலவையும் ஒரு அரை மணி நேரம் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அப்படியே ஊற விட்டுடுங்க. அரை மணி நேரம் கழித்து அந்த கலவையை நீங்க எடுத்துட்டு உங்களுடைய முகத்துல அப்ளை பண்ணிடுங்க. இப்படி அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் அதை அப்படியே காய விட்டுடுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுடைய முகத்தை குளிர்ந்த நீரில் கழுவி விடுங்கள். சில பேருக்கு குளிர்ந்த நீர் ஒத்துக்காதுன்னா லைட்டா வெது வெதுப்பான தண்ணியில கூட முகத்தை வாஷ் பண்ணிக்கலாம். இதை தொடர்ந்து பத்து தினங்கள் நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து பத்து தினங்கள் நீங்கள் செய்ய உங்களுடைய முகம் பளபளப்பாகவும் வசீகரமாகவும் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு டென் டேஸ் செய்யுங்க. அடுத்து இருபது நாள் உங்களோட முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். அடுத்த மாதம் தொடர்ந்து ஒரு பத்து நாள் செய்யுங்க. அடுத்து ஒரு இருபது நாளைக்கு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுடைய முகம் நல்ல வசீகர தோற்றத்தோடு பளபளப்பாக இருக்கும். அதிகப்படியான செலவுகளை செய்ய தேவையில்லை. இதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழம் முடிஞ்ச அளவுக்கு பூவம்பழமா எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆலிவ் ஆயில் எண்ணெய், சுத்தமான ஆலிவ் ஆயில் எண்ணெயை பார்த்துக்கோங்க. இது எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரீ டைம்ல நீங்க எப்போ வேணாலும் செய்யலாம். காலையிலையும் செய்யலாம், மதியானம் செய்யலாம். ராத்திரி நேரத்தில் செய்யறதா இருந்தா தூங்க போறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் படுத்து தூங்குங்க. இரவுல செஞ்சீங்கன்னா சளி பிடிக்கிற ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறவங்க இரவுல செய்யறதை தவிர்த்துக்கலாம். மாலை நேரம் அல்லது மதிய நேரம் அல்லது காலை நேரம், இந்த நேரங்களில் செஞ்சு உங்களுடைய முகத்தை வசீகரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நல்ல பலன் நிச்சயம். ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.